பாத்ரூமில் கூட டைல்ஸ் போடணும். அந்த காலத்தெல்லாம் பாத்ரூமில் சிமெண்ட் தரதா இருந்தது, யாருமே சறுக்கி விழுறதில்லை. பொறுப்பாக கழுவணுன்றத பொறுப்பு இருக்குது அவங்களுக்கு. காஸ்ட்லி ஆனாலும் பரவாயில்லன்னு மூலிகை டை வாங்கி போட்டுக்கோங்க. நீங்கள் தலையில் போடுறீங்களா, அந்த டைக்கு ஸ்பெல்லிங் வந்து DYE. ஆனால் இந்த DYEயே உள்ளே போட்டிங்கன்னா தலையில் அது உள்ளே இறங்கி வேறு வார்த்தை ரத்தம் விஷமாகி உங்களுக்கு வந்து DIE ஆக்கிடும். அப்படின்னா என்ன பண்ணும், ரத்தம் விஷமாகி உங்களுக்கு கேன்சர்லாம் கூட வரத்துக்கு வாய்ப்பு வந்து, கேன்சர் வந்து எத்தனை பேர் போச்சிருக்காங்க. அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய வீடியோவில் எச்சரிக்கை உணர்வு பாகம் 2 போட போகிறோம். எச்சரிக்கை உணர்வு பாகம் 1ல் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதே இப்போ சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணான்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் அது எச்சரிக்கை உணர்வு பாகம் 1ன்னு போட்டு பாருங்கள். போட்டு பார்த்தா அது வந்துடும். சரி, பெரும்பாலான முதியோர் பாத்ரூமில் தான் சறுக்கி விழுந்து ஏதாவது கையை காலை உடச்சிக்கின்னு கொஞ்ச நாள் பெட்டில் இருந்துட்டு அப்புறம் செத்து போகிறாங்க. ஓகேவா? அது என்னன்னா, அது ஒரு புதுசாக ஒரு லைஃப் ஸ்டைல் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த பாத்ரூமில் கூட டைல்ஸ் போடணும். அந்த காலத்தெல்லாம் பாத்ரூமில் சிமெண்ட் தரதா இருந்தது, யாருமே சறுக்கி விழுறதில்லை. இப்போ சரி போடுறீங்களா வழுவழுன்னு, அதை பொறுப்பாக கழுவணுன்றத பொறுப்பு இருக்குது அவங்களுக்கு. ஷோவாக போட்டு விட்றீங்களா, அது யார் செய்யறது? பக்கத்து வீட்டுக்காரரை வந்து செய்வார். அவங்கவுங்க பாத்ரூம் அவங்கவுங்க தான் கழுவணும். ஓகேவா? நீ இன்ஜினியர் ஆயிரு, என்ன நீ வக்கீலாக கூட இரு, நீ டாக்டர் ஆயிரு, அவங்கவுங்க மலம் போனால் அவங்கவுங்க தானே கழுவுகிறீங்க. குடும்ப உறுப்பினர் யாராவது கழுவுறாங்களா, இல்லை வேலைக்கு ஆள் வச்சுக்கிறீங்களா? அதை விட அதை நாத்தடிக்கிற விஷயமா? இல்லை இல்லை. அப்போ உங்கள் வீட்டு பாத்ரூம் நீங்கள் கழுவுங்க. அது முதியோரை சறுக்கி விழுந்துறாங்க. சரி, நீ வந்து வழுவழுன்னு போட்டாதான் சறுக்கி விழுறாங்க, நீ அப்போதான் கழுவுறதுக்கு ஈஸின்னு அதே ஒழுங்காக கழுவுறதில்லை. அதனால அட்லீஸ்ட் கொஞ்சம் அந்த வழுக்கு விழாதபடி அந்த சிப்ஸ் இருக்கிற மாதிரி டைல்ஸ் இருக்குது, அதை போடுங்க. அதை போட்டால் அவங்களுக்கு கிரிப்பு இருக்கும், சறுக்கி விழ மாட்டாங்க. என்ன ஒன்று அது மாதிரி போடுங்க. இல்லையா வழுவன்னு உனக்கு கழுவுறதுக்கு ஈஸின்னா அப்போ வாரத்துக்கு ஒரு முறை கழுவுங்க. உங்கள் வீட்டு பாத்ரூம் என் டாய்லெட்டு என் பாத்ரூம் நான் கழுவுறேன். இல்லைன்னா உங்களுக்கு அசிங்கம் இருக்குது? இல்லை இல்லை. அதனால் அந்த மாதிரி அவங்க ஏதோ ஒரு சாதாரணமாக உடலுக்குள்ள ஒரு நோய் வந்து அவங்க வந்து சாகுறாங்கன்னா வலி இருக்காது. ஆனால் பாத்ரூமில் சறுக்கு வந்து கையை காலை உடச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கட்டு போட்டு வீட்டில் எடுத்துன்னு மட்டும் வேலைக்கு போயிடுவீங்க. அவங்க ஐயோ அப்பா நான் அந்த வலியை, அவங்க நீங்கள் வேலைக்கு போக அந்த வலியை வாங்கி நான் ஆஃபீஸ் போவீங்க. அவங்க எவ்வளோ வலியில் அவதிப்படுவாங்க, இதெல்லாம் கொஞ்சம் யோசிங்க. அதனால் பாத்ரூமை அவங்க முதியோர்கள், வீட்டில் இருக்க முதியோர் சறுக்கு விழாமல் பார்த்துக்கங்க. அப்புறம் வெளிக்கடையில் தண்ணி வாங்குறீங்கன்னா, அதாவது நான் சொல்கிறது மினரல் வாட்டர்னு வாங்குறீங்களா குடிக்கிறதுக்கு, அது மேனுஃபேக்சரிங் டேட்டு சில பாட்டில் தெளிவாக இருக்காது. அவங்க அப்படித்தான், நம்ம எச்சரிக்கை உணர்வோடு இருக்கோம். மேனுஃபேக்சரிங் டேட்டு பாருங்க, அப்புறம் எக்ஸ்பைரி டேட்டு பாருங்க, இதெல்லாம் பார்த்து அந்த தண்ணியை வாங்கி குடிங்க. அப்போது வெளியில் வாங்கி ஏதாவது கூல்ட்ரிங்க்கு குடிக்கிறது தயவு செய்து அவாய்ட் பண்ணுங்க. நேற்று வீடியோவில் இன்னைக்கு பேசுகிற நேற்று டிவி நியூஸில் எலி கடித்த தர்பூசணியை காட்டுறாங்க, அதை கீழே வச்சுக்கிறாங்க, அதில் ஜூஸ் போடுறாங்க. டாய்லெட் போகிறோட மோசமான பக்கெட் இருக்குது, அதில் மாதுளம்பழம் முத்தெல்லாம். அவர் வந்திருக்க ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு, அவருக்கு நியூஸ் போயிருக்குது, இந்த மாதிரி இந்த கடையில் சுத்தபத்தம் எல்லாமே செய்கிறாங்க. ஏம்பா உனக்கே மனசாட்சி இருக்குதா? ஒரு ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. என்ன டாய்லெட் போகிற பக்கெட்டு மாதிரி இருக்குது, இதில் போய் இதை உரிச்சு போட்டு வச்சிருக்கிறியான்னு கேட்குறாரு. என்ன இந்த மாதிரி அநியாயம் சில வியாபாரிங்களுக்கு மனசாட்சின்றதே இருக்காது, அநியாயம் அக்கிரமம் பண்ணுவாங்க. நேற்று நடந்த டிவி நியூஸில் காட்டினதாக சொல்கிறேன் நான். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. அதனால வீட்டிலேருந்து நீங்கள் கூல்ட்ரிங்க் ரெடி பண்ணி எடுத்துன்னு போங்க. இல்லையா அட்லீஸ்ட் இந்த ரெடிமேடு கூல்ட்ரிங்க் விற்குதில்ல, அந்த பிராண்டட் ஐட்டம், அதையாவது வாங்குங்க. அது கூட உடம்பு கெடுதி தான். அதில் என்னென்ன கெமிக்கல் கலக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் எலி கடிச்ச தர்பூசணி ஜூஸை சாப்பிட்றத விட அது கொஞ்சம் பெட்ரு இல்லையா? அதனால அது சாப்பிட்றது நல்லதுன்னே நான் சொல்ல வரல. அதனால அதை சாப்பிட்டுக்கங்க. அப்புறம் மாசத்துக்கு 2, சில பேருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, நிறைய ரிலேஷன்ஸ் இருப்பாங்க. மாசத்துக்கு 2 ஃபங்க்ஷன் 3 ஃபங்க்ஷன் போவாங்க. சரி, அப்போ போனால் அங்கே தானே சாப்பிட்றாங்க. ரிசப்ஷன் வச்சுக்கோங்க, மாதத்துக்கு 2 கல்யாணத்துக்கு போகிறாங்க, ரிசப்ஷனுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அங்கே தானே சாப்பிட்றாங்க. சரி, அப்போது 12 மாதத்துக்கு என்ன ஆச்சு? 24 ஆச்சா? சில மாசத்துல கூடுதல் குறையா போகிறாங்க. நான் தான் சொல்கிறேன், நிறைய ரிலேஷன் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா மாதத்துக்கு 2-3 ஃபங்க்ஷன் போவாங்கன்னு. அப்போது ஒரு வருஷத்துக்கு 30 முறை வெளியில் சாப்பிட்றாங்களா? பாருங்க, அந்த விருந்தில் சமைக்கிற உணவு எல்லாமே அலுமினிய பாத்திரத்தில் தான் செய்கிறாங்க. வேற வழி கிடையாது. ஒரு 300 பேருக்கு உணவு சாம்பார் வைக்கிறாங்க, 300 பேருக்கு ரசம் வைக்கிறாங்கன்னா அவங்க வந்து அந்த பாத்திரத்தை தூக்கி வெயிட்டை வைக்கணும்ல. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் முதல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அவ்வளோ பெரிய பாத்திரம் டை அடிக்காது, உங்களுக்கு அடிக்க முடியாது. சரி, அதனால் அதில் தான் செய்வாங்க. பரிமாறது தான் உங்களுக்கு பல பலன்ட்டு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் பரிமாறுவாங்க. இது பாருங்க, நான் சொல்கிறது எல்லாமே என்னுடைய ஞானத்தினால சொல்கிறது தான். என்ன இதெல்லாம் எந்த புத்தகத்துலேயும் போய் தேடி பார்த்தாலும் இருக்காது. எடுத்துக்கிறது எடுத்துக்கிறது உங்கள் சௌகரியம். அதையா அலுமினியம் வந்து மென்மையான பாத்திரம், அதனால தான் அதை யூஸ் பண்ணுறாங்க. சீக்கிரம் சூடு ஏறணும், சீக்கிரம் சூடு ஏற வாஸ்தவம். அது மாதிரி சீக்கிரமாக அந்த மெட்டெல்லாம் கரைஞ்சி வரும்ல. அந்த மெட்டலு மென்மையான மெட்டல் கரைஞ்சி உணவுப் பொருளை சேருமா இல்லையா? பாருங்க, எந்த நேரடி மெட்டலையும், அதாவது வந்து நேரடி மெட்டல்னா புரியலன்னா சொல்கிறேன். இப்போ கருவேப்பிலையில தங்க சத்து இருக்குதுன்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ அந்த உணவு மூலியமா நீங்க அந்த மெட்டலினுடைய சத்து குடல் ஜீரணம் பண்ணும். ஆனா தங்க பஸ்பம் சாப்பிட்டா என்ன ஆகும்? கிட்னி காலி ஆயிடுமா? கொஞ்ச நாளைக்கு உடம்பு நல்லா பளபளன்னு வரும், ஆனால் கிட்னி பஞ்சர் ஆயிடுமா? அதனால நேரடி மெட்டல் மெட்டீரியல் எதையுமே மெட்டல் எதையுமே நமக்கு ஜீரணம் பண்ணுறதுக்கு ஜீரண சக்தி அந்த ஜீரண உறுப்புகளுக்கு கடவுள் கொடுக்கல. அதனால் அந்த மாதிரி ஃபங்க்ஷன் போகிறீங்களா, நிறைய ஃபங்க்ஷன் போனதா வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க. இல்லை லேட்டாக போகிறீங்களா, வீட்டில் சாப்பிட்டுட்டு போங்க. இப்போலாம் வந்து நிறைய கூட்டம் வரனால கவனிக்க வேண்டியதுனால, ஏன்னா இப்போ யார் பொண்ணுக்கு அப்பாவோ பிள்ளைக்கு அப்பாவோ அது மேடையிலேருந்து நம்ம கூட நிற்கணும்னு வரவங்க ஆசைப்படுறாங்க. அதனால அவங்க வந்து உங்க கூட வந்து சாப்பிட்டியா சாப்பிடல, சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்க இதான் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சாப்பிட்டு போனீங்களா இல்லையான்னு அவங்களுக்கு ஒன்றும் தெரிய போகிறதில்ல. ஓகேவா? கிஃப்டை கொடுங்க, வீட்டுக்கு கிளம்பி வந்தீங்கன்னே இருங்க. என்ன அப்போ வந்து அந்த மெட்டல் வந்து உங்களுக்கு போய் வயிற்ற போய் ஜீரண உறுப்பை கெடுக்காது. வீட்லேயும் அலுமினிய குக்கர்லாம் வச்சு சமைக்காதீங்க, சரியா? சரி, இப்போ பெரும்பாலான பிஸ்கட் வார்த்தையை கவனிங்க. அது வந்து மைதா வெள்ளை சர்க்கரை போட்டு சமைச்சது தான், செஞ்சது தான். ஸோ மைதா வெள்ளை சர்க்கரை ரெண்டுமே ரத்தத்தை கெடுக்கக்கூடிய பொருள். அதனால மைதா ஒயிட் சுகர் போட்டு செஞ்ச பிஸ்கட்டை சாப்பிடாதீங்க. சாப்பிட்டு ரத்தத்தை விஷமாக்காதீங்க. ரத்தத்தை எவ்வளோக்கு விஷமாக்குதோ அவ்வளோக்கு நோயை உற்பத்தி பண்ணும். அப்புறம் தலைமுடிக்கு சில பேர் டை போடுவாங்க, போட்டுக்கோங்க. நீங்கள் முதியோர், நீங்கள் வந்து டை போட்டு இளமையாக இருக்கணுன்ட்டு ஆசை போட்டுக்கோங்க. உங்கள் காசு நீங்கள் வாங்கி போடுறீங்க. ஆனால் எனக்கு குறைந்த விலையுள்ள டை தான் நான் வாங்கி போட்டுப்பேன்னு போட்டுக்காதீங்க. அதில் ஒரு இருக்கக்கூடிய கெமிக்கல் வந்து வேர்வை துவாரம் வழியாக உள்ளே இறங்கி உங்கள் ரத்தத்தை விஷமாக்கும். டை போட்டுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லி ஆனாலும் பரவாயில்ல, மூலிகை டை வாங்கி போட்டுக்கோங்க. நீங்கள் தலையில் போடுறீங்களா, அந்த டைக்கு ஸ்பெல்லிங் வந்து DYE. ஆனால் இந்த DYEயே உள்ளே போட்டிங்கன்னா தலையில் அது உள்ளே இறங்கி வேறு துவாரத்தை ரத்தம் விஷமாகி உங்களுக்கு வந்து DIE ஆக்கிடும். இப்படின்னா என்ன பண்ணும், ரத்தம் விஷமாகி உங்களுக்கு கேன்சர்லாம் கூட வரத்துக்கு வாய்ப்பு வந்து, கேன்சர் வந்து எத்தனை பேர் போச்சிருக்காங்க. அதனால் அது DYE உள்ள தள்ளினீங்கன்னா DIE கொடுத்து உங்களை வெளியில் அனுப்பிவிடுவாங்க. உங்களை சுற்றி உள்ள குடும்ப உறுப்பினரை எது வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இல்லை நான் டை போட்டு தான் அடம் பிடிப்பேன்னா மூலிகை டை வாங்கிக்கிங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு வேளை சாப்பிடாதீங்க. அந்த காசை மிச்சம் பண்ணி மூலிகை டை வாங்கி போட்டுக்கோங்க. இந்த மாதிரிலாம் எச்சரிக்கை உணர்வோடு உங்கள் வாழ்க்கையை நகர்த்தினீங்கன்னா ஆரோக்கியம் கெடாமல் நோய்களிலிருந்து பாதுகாத்து கொள்ள முடியும் என்று உங்களுக்கு ஒரு சஜஷன், இதை வந்து அறிவுரைன்னு எடுத்துக்காதீங்க, ஒரு சஜஷன் சொல்லிவிட்டு முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். யோகா உமாபதி சேனல் ரெகுலர் அன்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இப்போ நம்ம வந்து எல்லா புதன்கிழமையும் வாழும் கலை போடுவோம், எல்லா சனிக்கிழமையும் யோகா போடுவோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி, சார் நீங்கள் சொல்கிற யோகாலாம் நாங்கள் பண்ணிட்டோம் சார், அதனால் எங்களுக்கு புது புது யோகாசனம் கற்றுக்கணுன்னு ஆசையாக இருக்குது சார், அதனால் யோகாசன வீடியோ அதிகமாக போடுங்க அப்படின்னு பர்சனலாக ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. சரி, அதனால் நானும் என் சிஷ்யரை யோசித்து என்ன முடிவு பண்ணோம்னா, ஒரு பரிசோதனை அடிப்படையில் எல்லா புதன்கிழமைக்கு பதில் ரெண்டாவது வாரம் நாலாவது வாரம் மட்டும் வாழும் கலை மூத்தோர் சொல்லமுதம் போட்டுட்டு முதல் வாரமும் மூணாவது வாரமும் புதன்கிழமை யோகா போடுறோம். ஒரு சின்ன மாற்றம். சனிக்கிழமையில எந்த மாற்றமும் இருக்காது. சனிக்கிழமையில எல்லா சனிக்கிழமையும் கண்டிப்பாக யோகா வரும். எல்லா சனிக்கிழமையும் நீங்கள் அவசியம் வீடியோ ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க. இது வரைக்கும் பார்க்காத வீடியோ புது புது யோகாசனங்கள் வரும். இந்த மாற்றத்தை ஏற்படுத்த போகிறோம். வழக்கம் போல் நீங்கள் ஆதரவு கொடுங்க.